karur பட்டாளம்மன் கோவிலில் வழிபாடு நடத்திவிட்டு Piraccārattai தொடங்கிய அதிமுக வேட்பாளர் தங்கவேலை ஆதரித்து முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar வாக்கு சேகரிப்பு. பாராளுமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெற உள்ளது. அனைத்து கட்சிகளும் தேர்தல் பணிகள் விறுவிறுப்பாக ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் karur தொகுதி அதிமுக வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட தங்கவேல் இன்று karur மாநகராட்சிக்கு உட்பட்ட கோடங்கிப்பட்டி பகுதியில் அமைந்துள்ள பட்டாளம்மன் கோவிலில் வழிபாடு நடத்திவிட்டு தனது பிரச்சாரத்தை தொடங்கினார். karur மாவட்ட அதிமுக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான MR Vijayabaskar AIADMK வேட்பாளர் தங்கவேலை ஆதரித்து திறந்த வேனில் நின்றபடி அப்பகுதி பொதுமக்களிடம் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். தொடர்ந்து முத்தாலடம்பட்டி, தாந்தோணிமலை, பொன்னகர், ராயனூர் உள்ளிட்ட பகுதிகளில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar பொதுமக்களிடம் எங்களுக்கு நல்ல ஆதரவு இருக்கிறது. ஏனென்றால் கடந்த 3 ஆண்டுகளாக திமுக கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. பொய்களை சொல்லி வெற்றி பெற்றனர். இந்த முறை 40 தொகுதிகளிலும் அதிமுக வெற்றி பெறும். MP Jothimani தொகுதி பக்கமே வரவில்லை. திமுக ஆட்சியில் விலைவாசி உயர்ந்துள்ளது. போதைப் பொருட்களால் இளைஞர் சமுதாயம் தடுமாறுகிறது. அனைத்திலும் விலைவாசி உயர்ந்துள்ளது என்றார்.
மாண்புமிகு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவருடைய நல்லாசியுடனும், மாண்புமிகு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எங்களுடைய முன்னாள் முதலமைச்சர், இன்றைய எதிர்க்கட்சி தலைவர், நாளைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் எடப்பாடி அவர்களுடைய ஆதரவுடனும் karur பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய அண்ணன் எல். தங்கவேல் அவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மற்றும் கூட்டணி கட்சியினுடைய சார்பில் இரட்டை இலை சின்னத்தில் இந்த karur பாராளுமன்ற தொகுதியிலே போட்டியிட அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அண்ணன் எடப்பாடி அவர்களுடைய உத்தரவுக்கு இணங்க நாங்கள் 6 சட்டமன்ற தொகுதிகளிலும் வேட்பாளர் அறிமுக கூட்டம் மற்றும் செயல் வீரர்கள் கூட்டங்களை முடித்துவிட்டு இன்று கோடங்கிப்பட்டியிலே முதல் கட்ட பிரச்சாரத்தை இன்று காலையில் துவக்கி இருக்கிறோம். எங்களுக்கு மக்களிடத்தில் நல்ல ஆதரவு இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்த விடியா திமுக ஆட்சி 3 ஆண்டு கால மக்களிடத்தில் கொடுத்த வாக்குறுதிகளை எதையும் நிறைவேற்றவில்லை. இப்பொழுது அதைவிட அதிகமான பொய்களை சொல்லி வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறார்கள். எதையும் நிறைவேற்ற இப்பொழுது இந்த தேர்தலிலே மக்கள் ஏமாறுவதற்கு தயாராக இல்லை. ஏனென்று சொன்னால் சென்ற முறை 10 ஆண்டுகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி இருந்தது. ஒரு சிறிய மாற்றம் என்று சொல்லியிருந்தார்கள். அது மட்டுமல்ல, எதிரிகளும் துரோகிகளெல்லாம் சேர்ந்து 3% வாக்குகள் வித்தியாசத்தில் நாங்கள் ஆட்சி இழந்தாலும் 66 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். சட்டமன்றத்தில் ஒரு வலுவான எதிர்க்கட்சியாக இருக்கிறோம். அந்த வகையில் இன்று பாராளுமன்றத்தில் கூட்டணி கட்சியினுடைய பலத்தோடு அண்ணன் எடப்பாடி அவர்கள் கூறியிருக்கிறார், மக்களோடு கூட்டணி வைத்திருக்கிறோம், அதுதான் வலுவான கூட்டணி என்று கூறியிருக்கிறார். அந்த வகையில் பாராளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 39 தொகுதி, பாண்டிச்சேரி உட்பட 40 தொகுதிகளிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாபெரும் வெற்றி பெறும். அதுவும் karur பாராளுமன்ற தொகுதியில் அண்ணன் தம்பிதுரை அவர்கள் 4 முறை வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் இந்த தொகுதிக்கு பல்வேறு திட்டங்களை எல்லாம் டெல்லியில் கேட்டு பெற்றிருந்தார். ஆனால் சென்ற தேர்தலில் நாங்கள் தோல்வியை தழுவிவிட்டோம். தமிழ்நாடு முழுவதும் தோல்விதான் இருந்த போதிலும் அப்பொழுது வெற்றி பெற்ற பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினர் வெற்றி பெற்றதோடு சரி, தொகுதி பக்கமே வரவில்லை. தொகுதி பக்கமே 5 ஆண்டு காலம் வராத ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை மக்கள் ஏற்றுக்கொள்வதாக இல்லை. அந்த வகையில் இன்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே போட்டியிடக்கூடிய அண்ணன் எல் தங்கவேல் அவர்களுக்கு மக்களிடத்திலே நல்ல ஆதரவு இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்த விடியா திமுக ஆட்சியில் எல்லாம் விலைவாசியில் ஏறி போய்விட்டது. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்து கொண்டிருக்கிறது. போதைப் பொருட்களால் இளைய சமுதாயம் இன்று தடுமாறிக்கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை. கரண்ட் பில் ஏறிடுச்சு, நிலத்தினுடைய வழிகாட்டி மதிப்பு, பத்திரப்பதிவு கட்டணம், தண்ணி வரி, குடிநீர் வரி, வீட்டு வரி, ஏற்ற பால் விலை எதுவுமே இல்லை, ஏற்றாது எதுவுமே கிடையாது. எல்லாத்தையும் உயர்த்திட்டாங்க. ஆனால் சொன்னது ஒன்று, செஞ்சது ஒன்று நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னைக்கு எல்லா வகையிலும் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனால் மக்களோடு கூட்டணி வைத்து எங்களுடைய பொதுச் செயலாளர் இந்த தேர்தலை சந்திக்கிறார். இருக்கக்கூடிய தொகுதிகளிலேயே karur பாராளுமன்ற தொகுதி அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் நாங்கள் வெற்றி பெறுவோம்.
தமிழ்தாயின் மூத்த குடிமகன் பேரறிஞர் அண்ணா, தமிழ் மக்களினுடைய இதயக்கனி புரட்சி தலைவர், தமிழக மக்களினால் அன்போடு அழைக்கப்பட்ட அம்மா என்று அம்மா என்று அழைக்கப்பட்ட எங்களுடைய புரட்சி தலைவி, தமிழகத்திலே கருப்பு எம்ஜிஆர் என்று அழைக்கப்பட்ட கேப்டன் ஆகியோர்களுடைய ஆசியை பெற்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தன்னிகரற்ற தலைவர் புரட்சி தலைவர் அம்மா அவர்களுடைய இருவருடைய திறமைகளை ஒருங்கே பெற்ற எங்களுடைய பொதுச் செயலாளர், வருங்கால தமிழகத்தினுடைய முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்களுடைய அன்போடும் ஆதரவோடும் எங்கள் karur மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் எங்கள் நெஞ்சம் நிறைந்த முன்னாள் போக்குவரத்து துறை அமைச்சர் MR Vijayabaskar அவர்களுடைய ஆதரவோடும் karur மாவட்ட கழகத்தில் உள்ள அத்துணை பொறுப்பாளர்களுடைய ஏகோபித்த அன்பை பெற்று இங்கே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய வேட்பாளராக தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம், SDP கட்சி, புதிய தமிழகம், கொங்கு கட்சி, அது மட்டும் இல்லாமல் தமிழகத்திலே கடந்த 3 ஆண்டுகளாக பாதிக்கப்பட்ட மக்களோடு நாங்கள் சேர்ந்து கூட்டணி வேட்பாளராக, karur பாராளுமன்ற வேட்பாளராக நான் நிற்க வைக்கப்பட்டிருக்கின்றேன்.
தமிழர்.
வெற்றி முகம் என்பது நேற்று முன்தினத்திலிருந்து எங்களுக்கு பிரகாசமாக இருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரையில் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய இரட்டை இலை சின்னத்திலே நான் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவேன் என்கின்ற நம்பிக்கை எனக்கு அதிகம் இருக்கிறது. அதற்கு காரணம் இந்த 6 சட்டமன்ற தொகுதியிலும் செயல் வீரர்கள் கூட்டங்களிலே நான் கண்ட எழுச்சியை பார்த்து உள்ளபூர்வமாக மன மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த வெற்றி கனியை எங்கள் பொதுச் செயலாளர்களுடைய பொற்பாதங்களிலே நான் சமர்ப்பிப்பேன் என்பது உறுதி, உறுதி, உறுதி.